Hello மக்களே, பிக் பாஸோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் விக்ரமோட ஃபேமிலி தான் உள்ளே வந்திருக்காங்க. அவங்க அப்பா அம்மா அப்புறம் விக்ரமோட ஒய்ஃபு இவங்க மூணு பேர் தான் வந்திருக்காங்க. அப்போ எல்லாரும் உட்காந்து ஒன்றா பேசிக்கிட்டு இருக்க நம்ம பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் தான் ஆன்ட்டி என்ன வேலை விட்டுக்கிட்டே இருக்கான், அதிகமாக வேலை செய்ய வச்சுக்கிட்டே இருக்கான், ரொம்ப கடுப்பாகுதுன்னு சொல்ல, ஆமாம்மா நீ வேலை செஞ்சு கிழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணி சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம விக்ரம் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் பார்ப்பேன் பார்வதி ஆர்கியூமெண்ட் பண்ணுற டைமில் விஷமாக அந்த வேலையை செஞ்சுட்டே போயிடலாம், ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு செகண்டு தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இந்த பார்வதி வாண்டடாக போய் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறாங்க. அது உண்மையை சொன்னால் எல்லோரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, இவனை அடித்து வளங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்புறமா அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லோரும் அதான் நினச்சேன், பார்வதி மாதிரி ஒரு தங்கச்சி மட்டும் விக்ரமுக்கு இருந்தால் அவன் இன்னும் டபுள் மடங்கு ரஃபாக டஃபாக வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்புறம் வெளில விக்ரமை கூப்பிட்டு போயிட்டு அவங்க அப்பா அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்க, நீ நல்லா தான் விளாண்டுருக்க, இப்படியே இரு, ஆனால் நீ அழுதா மட்டும் தான் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்ல, ஆமாம் நீ ஏன் எமோஷனல் ஆகிற, அதிகமாக எமோஷன் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ கட் ஆகுது. கொஞ்சம் அவங்க வீட்டில் இன்னும் நிறையா அப்படி இன்புட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி விளையாட இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. வேறு இந்த மாதிரி வேறு எதுவும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.